Hi friends, welcome to Anupranav vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உணவு வகைகளில் வந்து அரிசி, கோதுமை, ராகி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திணை, வரகு, சாமை, குதிரைவாலி இந்த அரிசியெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எப்படி இருக்கும்னு இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நம்ம வந்து அரிசி வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் வந்து சுகர் வருதுங்கிறாங்க, ப்ரெஷர் வருதுங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். சோளம், கம்பு இதெல்லாமே வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். சோளம் கம்பு எல்லாமே வந்து நம்ம சாப்பிட்ருக்குறோம். இது வந்து நம்ம முன்னே பார்த்ததில்லை, அதிகமாக வந்து பார்த்ததில்லை. அதான் வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து அது இப்போ நான் ஒரு வீடியோவை எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இதுதான் திணையரிசி. இங்கே பாருங்களேன், இதுதான் திணையரிசி. இது வந்து வரகரிசி, வரகரிசி. இது வந்து சாமை, இது வந்து சாமை. இது வந்து குதிரைவாலி, குதிரைவாலி அரிசி.